அப்பா, ஏன் ரொம்ப டென்ஷனா இருக்கீங்க?
கோர்ட்டில் கேஸ் போயிட்டு இருக்குல்ல, அதாம்மா.
சார்.
ஆமா, கேஸ் என்னமாச்சு?
மேடம் வாதம்னா கேஸ் முடியாம இருக்குமா? நமக்கு சாதகமாக தான் முடிஞ்சிருக்கு.
உங்க டாக்குமெண்ட்ஸை கொடுத்துட்டு போலாம் தான் வந்தேன். உங்க நிலம் இனிமே உங்க கையில.
ரொம்ப சந்தோஷம் தம்பி. முதல்ல கோயிலுக்கு போயிட்டு வரணும்.
நானும் பேசி வச்சிருக்கேன் காளியம்மன் கோயிலில், வாங்க போயிட்டு வந்துடலாம்.
கரெக்டாக சொன்னீங்க தம்பி. இந்த சேரீ எடுத்துன்னு வா. இந்தாம்மா.
இது எதுக்குப்பா?
இது உனக்காக வாங்கினதுதாம்மா. இதை கட்டிட்டு வா, நம்ம கோயிலுக்கு போயிட்டு வந்துடும்.
சரிப்பா.
வாமா.
எப்படின்னு இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன். வீட்டோட மாப்பிள்ளை என்ன இந்த வீட்டில் இருக்கிறதே கிடையாது, உங்கள் வீட்டில் தான் இருக்கிறான். தண்ணி கேனை போடாதான்னா தண்ணி கேனை போட்டு என் மானத்தை வாங்கின்னு இருக்கா போல.
மாமா, என்ன பேசுறீங்க நீங்க?
உள்ளதை தானேப்பா சொல்கிறேன்.
என்னப்பா?
நீ கோயிலுக்கு போறேன்னு சொன்னியாமேம்மா, எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு புடவை வாங்கிட்டு வந்தேன், இது கட்டிட்டு போமா.
மா, நான் கொடுத்த சேலையை இப்போ கட்டின்னு வா.
என்னப்பா பேசுறீங்க? சைலண்டா இருங்கப்பா.
ஏன் இப்போதான் எட்டு வந்து தருவியா? அப்புறம் எட்டு வந்து தருது ஆகாதா?
எங்கள் அம்மா கிட்ட அந்த மாதிரி கை நீட்டி பேசாதீங்க. நீங்கள் புடவை எடுத்தது எங்கள் அம்மாவுக்கு தெரியாது. எங்கள் அம்மா ஆசைப்பட்டாங்க, அதெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. அதுவும் என் காசு தான் வாங்கிட்டு வந்தாங்க.
முருகா, எங்கே வந்து என்ன பேசிட்டு இருக்க? நீ வாழ்ற இந்த வாழ்க்கை அது இவர் போட்ட பிச்சை உனக்கு.
யாரும் பிச்சை போட்டு இன்னொருத்தரால வாழ முடியாது. மா, நான் இதுக்கு தான் சொன்னேன், வா போகலாம்.
என் பொண்ணு வருவா, அவகிட்ட நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போ.
போலாமாப்பா?
நான் எடுத்து வந்து கொடுத்த புடவைய கட்டாமல் உங்கள் அத்தை எடுத்து வந்து கொடுத்த புடவைய கட்டிட்டு வந்திருக்கேன்.
இதுல என்னப்பா இருக்கு?
அப்ப உங்க அப்பா பேச்சுக்கு என்னதான் மரியாதை?
நீங்க சொன்னீங்கன்னா அவர் இந்த வீட்டோட மாப்பிள்ளையா இருக்காரு. மத்தபடி நான் என்னைக்கும் அவங்க வீட்டு மருமக தான். அதனால எப்போ எங்க அத்தை கொடுக்குற மரியாதைய நான் கொடுப்பேன்.
உங்க அப்பா வார்த்தைக்கு மரியாதை இல்லையா?
அவர் மரியாதைய அவர் தான் காப்பாத்திக்கணும். நீங்க பேசுனதெல்லாம் எனக்கு கேட்கலன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? எல்லாம் நான் கேட்டுட்டு தான் இருந்தேன். ஏங்க நீங்க வாங்க, நம்ம கோயிலுக்கு போலாம்.